சேட்டை. என்னம்மா, திறக்கவா? திறக்கவா? சரி சரி சரி, திறந்து விடுறேன். விடிஞ்சிருச்சா? விடிஞ்சிருச்சா? சரிம்மா சரிம்மா. அபிராமி என்ன பண்ணுது பார்த்தியா? இப்போ தான் சிக்க எடுக்குது. நீ திறந்து விடுங்க திறந்து விடுங்கன்னு கத்துற. அப்பாட்ட வரணுமா? அப்பாட்ட வரியா? அப்பாட்ட வரியா? மீனாட்சி சுந்தரேசா, திறந்து விடவா? அவளை பாரு, அவளுக்கு சோறு முக்கியம், பசி தாங்க மாட்டான். பாத்தியா எப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா? உனக்கு தான் சோறு இருக்கு, நீ சாப்பாட்டை பற்றி நினைக்கல. திறந்து விடுங்க, தூக்குங்க, விழுந்துருச்சு, அதுலேயே குறியா இருக்கேன். அபிராமியை பற்றியா? முதல்ல சாப்பிடுவோம், அப்புறம் எங்கே எப்போ இருந்தாலும் நம்ம இங்கே தானே திறந்து விடுவாங்க அப்படின்னு பெரிய தைரியமானவளாக இருக்கான். தேவா பத்தியா? திறக்கும்போது லேசாக ஒரு கொத்து கொத்திட்டு வரணும்னு நினைக்கிறியே. மேலே ஏறு. என்னம்மா, அவங்கள திறந்து விட்டாச்சா? ஒன்றும் திறக்கலையா? நீ சாப்பிட்றீ தாங்க, உன்னை திறந்து விட்றேன். முதல்ல சாப்பிட்ற வேலையை பாரு, சோறு முக்கியம்ல. ஆ, நீ மேலே ஏறு, மேலே ஏறி நிற்க வேண்டியது என்ன? அப்படியே மேலே ஏறணும்னா தோளுக்கு வந்துடணும், அதுக்கு தானே. அதானே. எவ்வளோ பாரு. ம், சாப்பிட்டாச்சு. இப்போ திறக்க சொல்லுவான். அபிராமி, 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 திறக்கவா? திறக்கவா?
எழுப்பி விடுறது புரட்டி எங்கப்பா. மீனாட்சி, மீனாட்சி சுந்தரேசா, உன்னை பொம்பளை புள்ளின்னு சொல்லக்கூடாதம்மா, சண்டைக்கு வராங்கம்மா. ம், அழகு பிள்ளை, நீயும் அழகு பிள்ளை தான். ஆமாம்மா, நீயும் அழகு பிள்ளை தானம்மா. இப்போ யார் அப்பாட்ட வரீங்க? அப்பாட்ட வரீங்களா? கொஞ்ச நேரம் இருங்க, அப்பா அந்த வந்துடுறேன். என்ன சத்தம் போடக்கூடாது. என்னம்மா மீனாட்சி, என்னம்மா ஆத்தாடி, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து கத்துறீங்க? ஆடா, என்னம்மா வரவா? என்னம்மா தூக்குவா? தூக்கவா? அங்கடி தங்க கோபக்காரி, இவ கோபக்காரி தானே? முரட்டு கோபக்காரி. தூக்க தானே வரேன், அப்பயும் சுத்த வர்ற. இதுக்குத்தான் உன்னைய தூக்கும்போது இப்படி துண்டை போட்டு தூக்குறது. எப்படி எப்படி இது எப்படி இருக்கு? அவளை சும்மா கையில் தூக்கிற மாதிரி. உன்னை நம்ப முடியலை, நம்ப முடியல. நம்ம வா அப்படியா, நீ வா, பறந்து வா, வா பறந்து வா. நீ குதிச்சிருவே இல்லைம்மா, கெட்டிக்காரி தானம்மா. அபிராம் வா வா, இறங்கி வா. அப்படியா மீனாட்சி இங்கே இருக்கான் பாரு. அப்படியா வா. அவளை கூப்பிட்டா உனக்கு பொறாமையாக இருக்குமே, இருக்கா? லைட்டா. ஆ பார்த்தா அதுதான் அதுதான் அதுதான். என்ன செய்ய, என்ன செய்ய? கையை வச்சு ஆ என்ன செய்ய? கையை கீழே வச்சாச்சு. என்ன செய்யணும்? எப்படி செய்யணும்? ஆ இந்த கையை வச்சு, ஓ அப்படியா, இப்படியா, இப்படியா?
தூங்கி இருக்காரு, தூங்கி இருந்திருக்காரு.
அது யார்? இந்திரா காமேனா?
செய்வானுமே இவன் தான் செஞ்சவன் மூத்தவன்.
சேட்டை. ம் சுமதி அக்கா. ம் ம் என்னம்மா? ம் என்னத்தா மீனாட்சி பொண்ணா? ம் ம் பெத்த கனி, என்ன பெத்த கனி? அப்படியாத்தா என்ன பெத்த கனி, என்ன பெத்த கனி? மீனாட்சி பொண்ணு, மீனாட்சி பொண்ணு, மீனாட்சி பொண்ணு, மீனாட்சி பொண்ணு தான். ம் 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 என்னம்மா? என்னப்பா? மீனாட்சி பொண்ணு என்ன பெத்த கனி. ம் என்னத்தா? மீனாட்சி பொண்ணு தான் யார் இல்லைன்னு சொன்னா? ஆ ம் ம் இந்த பக்கம் இப்படி வச்சா இப்படியா? என்னடா இது? ம் இந்த கையை வச்சு தானே தேய்க்கிறேன். ஆ, நான் நல்லா தனமாக தேய்க்கிறேன். அபிராமி சொல்லு, நான் நல்லா தனமாக தேய்ச்சி விட்றேன்.